Hi students, welcome to Chennai Academy. Notification வருவதற்கு முன்பே ஏன் படிக்க வேண்டும்? அப்புறம் X பர்சன்டேஜ் நல்லா நோட் பண்ணிங்க, X தான் சொல்லியிருக்கேன். எவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லிட்டு நான் வீடியோ ஓடி எண்டிங் நான் சொல்கிறேன். X பர்சன்டேஜ் ஆஃப் the வெற்றியாளர்களுடைய கருத்து என்ன, இந்த பாயிண்ட் இந்த பாயிண்டோடைய கருத்து என்ன அப்படி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இந்த நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு டேட் ஆனுவல் பிளானர்ல ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஜனவரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஜனவரிங்கிறது நமக்கு ஜனவரி பிறந்தாச்சு. ஓகேங்களா? குரூப் டூ ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் கூட சொல்லியிருக்காங்க. அதனால மேபி ஜனவரி செகண்ட் ஹாஃப்ல தான் வருவதற்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. ஓகே, அதுக்கு மேலேயும் தள்ளி போகாது. ஏன்னா ஆல்ரெடி நவம்பர் சொல்லியே தள்ளி போன நோட்டிஃபிகேஷன் தான். திருப்பி மீண்டும் மீண்டும் ரொம்ப தள்ளி போனா மாணவர்கள் வந்து மேலும் கோபம் அடைந்திருவார்கள். அதனால இதுக்கப்புறம் தள்ளி போவதற்கு வாய்ப்பு அதிக கம்மி தான். ஓகேங்களா? தள்ளி போவதற்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்பே நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏன் அதை படிக்கணும், அந்த காரணத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வேகமா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேவா? அதை நீங்க இதுக்கு முன்னாடி படித்த மாணவர்களா இருக்கட்டும், போன வட்டம் எழுதுறீங்களா இருக்கட்டும், புதிதாக படிக்க வந்தவர்களா இருக்கட்டும், ஓகேங்களா? நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் நான் படிக்க ஆரம்பிச்சிடறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸா சும்மா வீடியோ மட்டும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த வீடியோ பொருந்தும். ஓகேங்களா? பார்க்கலாமா? ஒரு ஏழு எட்டு பாயிண்ட் சொல்றேன். அந்த பாயிண்டை வச்சு நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கலாம். ரைட். ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஸ்லோகன் எழுதியிருக்கேன். என்ன அப்படின்னா, வருமுன் காப்போம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது எந்த ஒரு விஷயமும் வருவதற்கு முன்னாடியே நம்ம பாதுகாத்த வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சென்னையில் பெரும் வெள்ளம் வரும் அப்படின்றது நமக்கு முடிவு பண்ணிட்டோம். அதுக்காக தான் வந்து ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி பெரிய கால்வாய், அதாவது வடிநீர் கால்வாய் வசதி செஞ்சாங்க. அது ஒரு வேற ப்ராப்ளம் ஆகி போச்சு. ஓகேங்களா? என்னதான் அது பண்ணாலும் இது நிறைய அதிகமான மழை பெய்து ஈடு கொடுக்க முடியாத அளவுக்கு நம்மளால என்ன செய்ய முடியல, அந்த மழைக்கு ஈடு கொடுக்க முடியல, வேஸ்ட் ஆகி போச்சு. இருந்தாலும் அந்த நாலாயிரம் கோடி செலவுல அந்த வாய்க்கால் கால்வாய்களை வெட்டு அதெல்லாம் பண்ணாம இருந்திருந்தா பாதிப்புகள் இன்னும் மேல அதிகமாகவே இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ எவ்வளவா இருந்தாலும் நம்ம அந்த வருவது ஒரு விஷயம் செய்வதற்கு முன்னாடியே நம்ம ஒரு பாதுகாப்பா நம்ம என்னென்ன விஷயம்னா ப்ரீ பிளான் சொல்றோம்ல, அது ஏதாவது விஷயம் பண்ணணும். அதுதான் வரும் முன் காப்போம் அப்படின்னு சொல்றோம். அப்போ நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்னாடியே நம்ம என்னென்ன விஷயங்கள் தான், ஒரு பேரிடர் மேலாண்மை மாதிரி தான். ஓகேங்களா? புயல் வருவதற்கு முன்னாடியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் செஞ்சிடறாங்களா, எல்லாரையும் வந்து எவாக்குவேட் பண்ணி வச்சிடுறாங்க. ஓகேங்களா? வெள்ளம் வரதுக்கு முன்னாடி தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் வந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மாத்திடுறாங்க. புயல் கூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை ஏத்துறாங்க. ஏன்னா வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக. அப்போ இந்த புயல், பேரிடர், வெள்ளம் இதெல்லாம் வருவதற்கு முன்னாடி நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, அதே மாதிரி நம்ம நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்னாடியும் நம்ம ஒரு ப்ராப்பரான முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் அதெல்லாம் எடுக்கணும். அப்படி எடுக்கணும்னா என்ன செய்யறோம், எதுதான் கஷ்டமா இருக்கையோ அந்த சப்ஜெக்ட் இப்பவே தயவு செஞ்சு முடிச்சிருக்கு. எனக்கு மேக்ஸே வரமாட்டேங்குது சார், எவ்வளோ மேக்ஸ் போட்டாலும் மேக்ஸ் எனக்கு சுத்தமா வரல. இதுதான் உனக்கு கரெக்டான சமயம், ரிலாக்ஸா இருக்கிற, நோட்டிபிகேஷன் எதுவும் இல்லை. அப்போ இப்பவே நீ மேக்ஸ்ல எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகணுமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆயிரும். tamil எனக்கு வரல, திருக்குறள் வரல, அப்புறம் வந்து நூல் நூல் ஆசிரியர்கள் இதை படிக்க கன்ஃபியூஸா இருக்குது, பாடல் வரிகள் கன்ஃபியூஸா இருக்குது, எல்லாத்தையும் இப்பவே முடிச்சிரு. ஓகேங்களா? உனக்கு ஈஸியான சப்ஜெக்ட் அப்புறமா எடுத்து வச்சுக்கோ. சரி, அப்போ எதெல்லாம் உனக்கு கஷ்டம், மார்க் கம்மியாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றியோ அதெல்லாம் வரும் முன் காப்போம். ஓகே, வருவதற்கு நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னாடியே நீ முடிச்சு வச்சிரு. அதுவே உனக்கு வந்து ஒரு சக்சஸுக்கான ஒரு முதல் படி. ஓகேங்களா? அடுத்து அடுத்து நான் என்ன எழுதி போட்டிருக்கேன்னா, ஒரு தெளிவு, ஓர் தெளிவு அப்படின்னு எழுதி போட்டிருக்கேன். என்ன சார் ஓர் தெளிவு அப்படின்னா, இது வந்து நம்ம புதிது புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் ஒரு நல்ல ஒரு பாயிண்டா சொல்றேன். ஓகே சார், இப்பதான் சார் நான் காலேஜ் முடிச்சேன், காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறேன். ஓகேங்களா? நான் வந்து என்ன செய்யணும், இல்லை செகண்ட் இயர் கூட படிக்கிறேன், ஏதோ நான் எக்ஸாமுக்கு இப்போதான் நான் புது newcomers for exam, T N P S C exam, அப்போ நான் என்ன சார் செய்யணும்? ஓகேங்களா? அப்போ நீ ஃபர்ஸ்ட் எக்ஸாமை குறித்து ஒரு தெளிவு இருக்கணும் உனக்கு. எக்ஸாமை நீ புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? எக்ஸாம்னா என்ன, ஓகேங்களா? எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி வச்ச எக்ஸாமினேஷன்ல எவ்வளவு பேர் மார்க் எடுத்தவங்க தான் வேலைக்கு போயிருக்காங்க, எதுலாம் மார்க்கை கோட்டை விட்டுருக்காங்க, tnpsc கேட்கக்கூடிய இருநூறு கேள்விகள் எந்த கேள்விகள் தான் தப்பாகி கிரேஸ் மார்க் மாதிரி கிடைச்சிருக்கு. ஓகே, அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் ஃபர்ஸ்ட் கேள்வி எப்படி அமையும், பொறுத்துக்க மாதிரி இருக்க போ இருக்க போதா, ஒன் லைனரா இருக்க போதா, கூற்றுக்காரனா இருக்க போதா? அப்போ எக்ஸாமை பத்தி உனக்கு ஒரு தெளிவு வேணும். ஓகேங்களா? கண்டிப்பா புதுசா வர்றவங்களுக்கு அந்த தெளிவை நீ நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் கிடைக்காம அதுக்கு முன்னாடியே எக்ஸாம் குறித்த குரூப் ஃபோரா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், குரூப் ஒன்னா இருக்கட்டும், எக்ஸாம் வருவதற்கு முன்னாடியே ஒரு தெளிவை நீயே எடுத்துக்கோ. சரிங்களா? அப்ப நீயே எடுத்துக்கணும்னா என்ன செய்யணும்? அது குறித்து நீ படிக்க கூட ஆரம்பிக்க வேணாம். இப்போதைக்கு நான் சொல்றது படிக்க கூட நீ ஆரம்பிக்காத. எப்படி கேள்விகள் அமையுது, எவ்வளவு யூனிட் இருக்குது, எவ்வளவு சிலபஸ் இருக்குது, எந்தெந்த யூனிட் எவ்வளவு கேட்கிறாங்க, இது குறித்து ஒரு தெளிவை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோ. சரிங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோ. ஓகேங்களா? இதுதான் நீ வந்து நோட்டிஃபிகேஷன் முன்னாடி ஏன் படிக்கணும்னு சொல்ற பாயிண்ட். ஓகே, அடுத்து மூணாவது பாயிண்ட் சொல்ற பாருங்க, குரூப் ஒன் டூ ஃபோர் இந்த மூணு எக்ஸாம் பிளஸ் மெயின்ஸ் சொல்ற. அப்புறம் இந்த மூணு எக்ஸாமுக்கும் மொத்தமா சிலபஸ் அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஓவராலா ஒரு seventy percentage of the syllabus more common தான். ஓகே, ரொம்ப காமனா தான் இருக்க போகுது. இங்கேயும் பாலிட்டி வருது, இங்கேயும் பாலிட்டி வருது, இங்கேயும் பாலிட்டி வருது, history வருது, history வருது, history வருது. ஓகேங்களா? அப்போ இந்த பத்து யூனிட் MATHS வருது, அந்த பத்து யூனிட் இந்த மூணு எக்ஸாம்லயும் வருது. tamil பியூர்லி tamil கேட்காங்க பாருங்க, நூறு கொஸ்டின். அது இதுல மட்டும் வரல, குரூப் ஒன்ல மட்டும் வரல, குரூப் டூலையும் வருது, குரூப் ஃபோர்லையும் வருது. அப்போ இந்த ரெண்டுக்கும் கிட்டத்தட்ட ninety five percentage same syllabus தான். என்ன கொஞ்சம் டிகிரி லெவலில் கேட்க போறாங்க குரூப் டூ, கொஞ்சம் ஸ்கூல் லெவலில் கேட்க போறாங்க குரூப் ஃபோர், இது கொஞ்சம் ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் கேட்க போறாங்க குரூப் ஒன். இவ்வளவு. அப்போ ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் மூணுத்துக்குமே same seventy percentage of syllabus same தான். அப்போ நீ வருவதற்கு முன்னாடியே நீ ஒரு எக்ஸாமுக்கு நீ படிக்க ஆரம்பிச்சிட்டனா மூணு எக்ஸாமுக்கும் group one, group two, group one எல்லாத்துக்கும் நீ வருவதற்கு முன்னாடி படிக்க ஆரம்பிச்சுட்டேன்னு ஒரு அர்த்தமாகும். சரிங்களா? குரூப் ஒன்னுக்கு தான் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எதுக்கு படிச்சாலும் ஒரே கிட்டத்தட்ட ஒரே சிலபஸ் தான். நான் இதுதான் சொல்றது. ஓகேங்களா? படிக்கக்கூடிய மாணவர் எல்லாருக்குமே அதுதான் சொல்றது. நீ ஒரு எக்ஸாம் மட்டும் எழுதாத, குரூப் ஃபோரை மட்டும் தான் எழுதணும் ஃபோக்கஸ் பண்ணாத, குரூப் டூ எழுதிக்கோ, குரூப் ஒன் கூட ட்ரை பண்ணு. ஓகே, சரி சார், மெயின்ஸ் இருக்கே சார் குரூப் ஒன்ல. ஆமா, மெயின்ஸ் மட்டும் ஒரு நாலு பேப்பர் வருது. ஓகே, குரூப் டூவா இருந்தா ஒரு என்ன சொல்றது ஒரு ரெண்டு பேப்பர் வருது. ஆனாலும் குரூப் டூ குரூப் குரூப் ஒன்னு மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு thirty percentage of the syllabus same தான். tamil எலிஜிபிலிட்டி அங்கே இருக்கு, இங்கே இருக்கு, அதை விட விட்டு வச்சுக்கோ. மீதி சோசியல் இஷ்யூஸ் இருக்கு, கரண்ட் ஈவெண்ட் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய SCIENCE டெக்னாலஜி இருக்கு. எல்லாமே கிட்டத்தட்ட குரூப் டூ குரூப் ஒன்னு கிட்டத்தட்ட ஒரே. சார் குரூப் டூ வந்து அடுத்த வருஷம் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா எப்போ என்னத்தை சேஞ்ச் பண்ணாலும் அந்த யூனிட் டூ யூனிட் ஃபோர் அதெல்லாம் அப்படியே தான் இருக்க போகுது. சோசியல் இஷ்யூஸை மாற்ற போறாங்களா? மாற்றவே மாட்டாங்க. ஏன்னா நீ ஒரு ஆஃபீஸர் ஆக போற, அந்த சிலபஸை மாத்தினா அதுக்கு வேல்யூவே கிடையாது. ஓகே, அப்போ அதை மாற்றவே மாட்டாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் மாற்றுவாங்களா? குரூப் ஒன்னுல இல்லை, ஆனால் குரூப் டூல கொஞ்சம் கண்டிப்பா வைப்பாங்க. அதை கூட விட்டுக்கோங்க. SCIENCE மாற்ற போறாங்களா? மாற்றவே மாட்டாங்க. கரண்ட் ஈவெண்ட்டை மாற்ற போறாங்களா? மாற்றவே மாட்டாங்க. இப்போ மெயின்ஸுக்கு ஃபர்ஸ்ட் சிலபஸ் தாண்டி நீ எழுதக்கூடிய பழக்கத்தை நீ எடுத்துக்கணும். சரிங்களா? எழுதக்கூடிய பழக்கம் ஒன்று இருக்கு பாருங்க, அந்த பழக்கத்தை நீ கொண்டு வரணும். அதை கொண்டு வர்றதற்கு நீ இப்பயே தாராளமா ப்ராக்டிஸ் பண்ணலாம். குரூப் ஒன்று குரூப் டூவாக இருந்தாலும் தாராளமாக மெயின்ஸுக்குரிய ப்ராக்டிஸை நீ இப்போவே ஆரம்பிக்கலாம். இப்போ ஆரம்பிச்சாதான் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு அந்த எப்படி ஒரு கொஸ்டினை ப்ரெசென்ட் பண்ணணும், கீ பாயிண்ட் எது, இது எல்லாமே தெரியும். ஆல்ரெடி குரூப் டூ எழுதிருப்பான் பாரு, குரூப் ஒன் எழுதிருப்பான் பாரு, அவன்கிட்ட போய் அட்வைஸ் கேளு. ஓகே, அவன் மெட்டீரியல் வாங்கி பாரு, அவனோட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வாங்கி பாரு. ஓகே, அதெல்லாம் பார்த்து அதுக்கு முன்னாடி நீ படிச்சு வச்சுட்டேன்னா தாராளமாக வரும்போது நீ ஈஸியாக டேக்கிள் பண்ணிக்கலாம். மெயின்ஸ் வரும்போதா மெயின்ஸ் நாடா அப்படிங்கிற ஒரு நமக்கு ஒரு தைரியம் இருக்கும். ஓகேங்களா? ஆனா மெயின்ஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு பயம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நீ பாஸ் ஆனதுக்கு அப்புறம் வரும். அந்த பயம் வரக்கூடாது, நீ இப்பவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ. அதுதான் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி மெயின்ஸையும் ப்ராக்டிஸ் பண்ண சொல்றோம். ஓகே, அடுத்து புதிதாக படிப்பவர்கள், நான் இது இதுல சொன்ன பாயிண்ட் தான். ஓகே, ஒரு தெளிவு கிடைக்கணும். ஓகே, புதிதாக படிப்பவர்கள் நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னாடி ஏன் படிக்கணும்னா உனக்கு சிலபஸே தெரியாது. சும்மா எக்ஸாம் பார்த்துருப்பேன். உங்க வீட்டில் உங்க அப்பாவோ உங்க மாமாவோ அப்படி இல்லைன்னா உங்க வீட்டில் எவனாவது கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருப்பான், அவங்க அப்பா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் கிடைக்கக்கூடிய ஒரு புக்கு இவ்வளோ பெருசாக இருக்கும், ஒரு ஆயிரம் புக்கு ஆயிரம் பேஜ் இருக்கும். அந்த புக்கை வாங்கி கொடுப்பாங்க. அதில் சும்மா கொஸ்டினாக இருக்கும், சும்மா வார்த்தைகளாக இருக்கும், அது என்னன்னே தெரியாம நீ படிச்சிருப்பேன். ஓகே, அது வந்து புரிதல் அல்லாத ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கு தான் உனக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி சிலபஸ் தெரிஞ்சுக்கணும். அப்போ புதிதாக படிப்பவர்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி காலங்களை சிலபஸை படி, சிலபஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோ, எக்ஸாம் பேட்டர்னை தெரிஞ்சுக்கோ, அப்புறம் வந்து வெயிட்டேஜ், ஓகே, மார்க் வெயிட்டேஜ் தெரிஞ்சுக்கோ. எந்த யூனிட்ல எவ்வளவு கொஸ்டின், எந்த யூனிட் ரொம்ப கம்மியா படிச்சா போதும், எந்த யூனிட் அதிகமா படிச்சா. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஜிஎஸ்ல நம்ம கண்டிப்பா எழுபது பிளஸ் போடுவது எப்படி, அப்போ எப்படி எப்படி போடணும்னா முக்கியமான டாபிக் மட்டும் நீ படிச்சு முடி, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்போ வெயிட்டேஜ் தெரிஞ்சுக்கலாம், சிலபஸ் தெரிஞ்சுக்கலாம், எக்ஸாம் மாடலை தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இது எல்லாமே புதிதாக படிப்பவர்களுக்கு. ஆல்ரெடி படிச்சவன் டெஸ்ட்டை மட்டும் போட்டே. ஓகே, சும்மா இருந்த படிக்க கூட வேணாம், நீ ஆல்ரெடி படிச்சது உனக்கு எவ்வளோ ஞாபகம் இருக்குன்னு டெஸ்ட்டை மட்டும் போட்டுக்கிட்டே நீ பாட்டுக்கு சும்மா போட்டே ஆனால் அதை எல்லாத்தையும் படிச்சிருப்பேன், ஞாபகம் இருக்காங்கிறத செக் பண்றேன், ரெடி கூட படிச்சு கூட போடு. ஓகேங்களா? ரைட், இதுதான் ஒரு பாயிண்ட். அடுத்த கட்டமா இன்னும் ரெண்டு பாயிண்ட், மித வேகம் மிக நன்று. இது நம்ம வந்து சின்ன வயசுல நான்லாம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது எங்கள் ஊர்ல இருந்து மதுரைக்கு போகும்போதோ அப்படி இல்லைன்னா தஞ்சாவூர் போகும்போதோ என்ன பண்ணுவோம்னா, அந்த பஸ்ஸில் வந்து பச்சை கலர் பஸ்ஸில் வந்து முன்னாடி எழுதி போட்டிருப்பாங்க. ஓகே, ரொம்ப வேகமாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எழுதி போடுறேன். என்னது? மித வேகம் மித நன்று அல்லது மிக நன்று அப்படிங்கிற வார்த்தை எழுதி போடுறேன். என்ன அர்த்தம் அப்படின்னா, ஓரளவுக்கு வேகமாக போறதே ரொம்ப நல்லது, ரொம்ப வேகமும் டேஞ்சர். ஓகேங்களா? ரொம்ப ஸ்லோவா போறது நேரம் விரயம் ஆகும். அப்போ மிதமான வேகம் நல்ல ஒரு விஷயம். இதை ஏன் சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னா, நம்மளும் அதே மாதிரிதான் சார். நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் என்னதான் நூத்தி இருபது நாள் இருக்குதுன்னு வச்சுக்கோ, ஜனவரி எண்டிங்ல நோட்டிபிகேஷன் வருது. ஓகேவா? February, March, April, May full நாலு மாசம் இருக்குது கூட வச்சுக்கோ. நாலு இன்ட்டு மூணு ஆவரேஜா போடுறேன், பிப்ரவரி இருபத்தெட்டு விட்டு நாலு இன்ட்டு மூணு நாலு இன்ட்டு முப்பதுன்னு ஆவரேஜா போட்டா நூத்தி இருபது நாள் இருக்கு. ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கோ செகண்ட் வீக்லயோ எக்ஸாம் கூட வச்சுக்கோ, ஆவரேஜா நூத்தி இருபது டு நூத்தி முப்பது நாள் இருக்கு. அப்ப அந்த நூத்தி இருபது டு நூத்தி முப்பது நாட்களுக்குள்ள எல்லாத்தையும் படிக்க முடியுமா புதுசா வந்தவங்கன்னா? ஒரு கேள்விக்குறி தான் ஓப்பனா சொல்ல போனா. ஓகேங்களா? ஏன்னா tamil தான் எவ்வளவோ இருக்கு, இன்னும் ஜிஎஸ் எவ்வளோ இருக்கு, MATHS படிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், டெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ டைம் வேணும். அப்போ நீ என்ன பண்ணு, அப்போ நீ வந்து இப்பவே படிக்க ஆரம்பிக்கும் போது நீ ஒரு மெதுவான ஒரு வேகத்துல போகும்போது அது கண்டிப்பா உனக்கு ஒரு சக்சஸ் நோக்கி கொண்டு போகும். அதெல்லாம் நான் என்ன சொல்லிருக்கேன், மித வேகம் மிக நன்று சொல்றேன். அப்போ இப்பவே படிக்க ஆரம்பிக்கும் போது நீ ஒரு ஸ்மூத்தா ஸ்டார்ட் பண்ணலாம். உனக்கு வந்ததுக்கு அப்புறம் ஹரிய பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு நாலு யூனிட் படிக்கிற, ஒரு நாலு நாலு யூனிட்லேயே நாலு டாபிக், MATHS ல ஒரு ரெண்டு டாபிக், இப்படிலாம் போட்டு இருந்தனா வேகமா நீ போற மாதிரி இருக்கும். ஒரு டைம் உனக்கே சரி என்னடா இது எப்போ பார்த்தாலும் படிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சலிப்பு தட்டிடும். அது தட்டக்கூடாதுன்னா இப்போ இருந்து மெது மெது மெதுவா அப்படியே பண்ணணும். ஓகேங்களா? ரேடியா பீக்கு போகக்கூடாது. ஓகே, மெது மெதுவா நீ ப்ராக்டிஸ் பண்ண, அதுதான் மித வேகம் மித நன்று சொல்லியிருக்கேன். நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி இதை பண்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அடுத்து படித்து முடி டெஸ்ட் போடு. இது ஆல்ரெடி படிச்ச மாணவர்களுக்கு, புதுசா படி ஆல்ரெடி படிச்ச மாணவர்களுக்காக இந்த பாயிண்ட் எழுதுறேன். போன தடவை நூத்தி இருபது மார்க் தான் சார், ஒரு அஞ்சு பத்து ஒரு அஞ்சு கொஸ்டின் போட்டிருந்தா வேலை கிடைச்சிருக்கும் சார். சார் போன தடவை எனக்கு காலையில கவுன்சிலிங் நடந்தவனுக்கு வேலை கிடைச்சா எனக்கு வேலை கிடைக்கல. நான் மத்தியானம் கவுன்சிலிங் போனேன், எனக்கு வேலை கிடைக்கல. அப்போ ஒரு செஷனுக்கு முன்னாடி போயிருந்தா உனக்கு வேலை கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி பசங்க தான் படி, டெஸ்ட் போடு, அவ்வளவுதான். வேற எதுவுமே செய்ய வேணாம்ப்பா. ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ படிக்காத, அப்புறம் படி படி டெஸ்ட் போடு, படிச்சு முடி டெஸ்ட் போடு, அவ்வளவுதான். ஓகேவா? தமிழுக்கு ஜிஎஸ்க்கு எல்லாம் கூட நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்தில் நிறைய வந்து செஷன்ஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறோம். ஓகே, அதை வச்சு நீ தாராளமாக என்ன பண்ணலாம்னா டெஸ்ட் போடுவதற்கு நீ ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பயப்படாத. ஓகே, அப்போ படிச்சுட்டே ஒரு டாப்பிக்கை அடுத்தடுத்து டெஸ்ட் போடு. வாரத்தில் ஒரு ரெண்டு டெஸ்ட்டாக போட்டுக்கோப்பா, வீக்லி ரெண்டு டெஸ்ட் போடு. ஓகே, அடுத்து ஒரு ஸ்டடி பிளான் போட்டுக்கோ. இன்னைக்கு டேட்ல இருந்து கணக்கு போட்டால் ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எழுபது நாள் கிடைக்கும்.
ஒரு பெரிய ஸ்டடி பிளான் போட்டுக்கோ. ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் ஸ்டடி கூட போட்டு கூட ஸ்டடி பிளான் போடு, சிம்பிளா முடிச்சிடலாம். கடைசி உனக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு மாசம் டைம் இருக்கும், அழகா படிச்சு முடிக்கலாம் ஒரு ஸ்டடி பிளான் போட்டா. ஓகே, ஏன் இதெல்லாம் NOTIFICATION வர மாதிரி சொல்றேன்னா உனக்கு ஒரு நிதானம் கிடைக்கும். NOTIFICATION வரும், NOTIFICATION வந்ததுக்கு அப்புறம் நீ ஸ்டடி பிளான் போடுறதுக்குள்ள உன்னைய மண்டையே குழப்பி விட்டுருவாங்க. ரைட், அடுத்து நான் சொன்ன X percentage of the வெற்றியாளர்கள் கருத்து. ஓகே, என்ன கருத்து? எண்பது பர்சன்டேஜ் ஆஃப் the வெற்றியாளர்கள் என்னதான் பண்ணிருக்காங்க. ஓகேவா, அனலைஸ் பண்ண வரைக்கும் என்ன சொல்லிருக்காங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் ஆஃப் the வெற்றியாளர்கள் NOTIFICATION வருவதற்கு முன்னாடியே தான் படிச்சிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, எண்பது பர்சன்டேஜ் ஆஃப் வெற்றியாளர்கள் NOTIFICATION வருது அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, சார் இப்போ போன வருஷம் படிச்சவன் தான் இதுல சேர்ந்திருக்கானா, அவங்க கூட சேர்ந்திருப்பான். ஆனா நான் சொல்றது NOTIFICATION ஒரு ஜனவரி மாசம் வருது இந்த சொல்லியிருக்காங்க. ஆனா அவன் கண்டிப்பா ஒரு நவம்பர்லயோ அட்லீஸ்ட் டிசம்பர் முதல் வாரத்திலேயோ அவன் படிக்க ஆரம்பிச்சிருப்பான். ஓகேங்களா, அவனை தான் சேர்த்துதான் எண்பது பர்சன்டேஜ். அப்ப மீதி இருபது பர்சன்டேஜ் சக்சஸ் பண்ணிருக்காங்களா சார் NOTIFICATION வந்ததுக்கு அப்புறம்? எஸ், கண்டிப்பா பண்ணிருக்காங்க. நான் பண்ணவே இல்லைன்னு சொல்ல. எத்தனையோ மாணவர்கள் நம்ம இன்ஸ்டிடியூட்ல கூட பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஓகே, சக்சஸ் ஆனது தவிர பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் NOTIFICATION வந்ததுக்கு அப்புறம் கூட படிச்சு பாஸ் பண்ணிருக்காங்க. நான் முடியாதுன்னு சொல்லல, ஆனா அதோடைய சதவீதத்தோடைய கவுண்டிங் பாத்தீங்கன்னா கம்மி, ரேஷியோ கம்மி, எட்டு is to ரெண்டு. அப்ப அதோடைய கவுண்டிங் கம்மி. அது எல்லாராலையும் முடியுமானா முடியல. ஓகே, அவன் ரொம்ப ஹார்டர் போடுறான். வேலைக்கு போனா வேலையை விட்டான். ஃபேமிலி இருக்கிறவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, கஷ்டப்பட்டு படிச்சாங்க. ஆனா நீ கஷ்டப்பட்டு படிக்கிறது உனக்கு சுலபமா? இப்போ நம்ம இஷ்டப்பட்டோம் கொஞ்சமா கஷ்டப்பட்டோம் சுலபமா படிச்சு முடிச்சுட்டு எண்பது பர்சன்டேஜ்ல நம்மளோட ஒரு ஆளா ஈஸியா வேலை வைக்கலாம். அப்போ நான் சொல்லக்கூடிய கருத்து, NOTIFICATION வருவதற்கு முன்னாடி படித்த மாணவர்கள் தான் அதிகமான பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி நீயும் படிக்க ஆரம்பி. இதுக்கப்புறம் படிக்கலைன்னா அது வந்து உன்னுடைய தப்பாக தான் இருக்க போகுது, யாருடைய தப்பு என்ன மணி கவர்மெண்ட்டை குறை சொல்லிட்டு இருக்காது. NOTIFICATION வராத, இந்த கவர்மெண்ட் போன கவர்மெண்ட் நல்லா இருந்து இந்த கவர்மெண்ட் அதெல்லாம் பேசாத. நீ உன் வேலை படிக்க மட்டும் தான் செய்யணும், அதை மட்டும் பண்ணிக்கோ. லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் எழுதியிருக்கேன், பொறுமை முக்கியம். tnpsc படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதை சொல்லிக் கொடுக்குதோ இல்லையோ ஒரு பொறுமையை சொல்லிக் கொடுக்கும். ஓகேங்களா, நீ பொறுமையா இருந்தா மட்டும்தான் இந்த ஃபீல்டில் சாதிக்க முடியும். இந்த பொறுமை உனக்கு நாளைக்கு ஃபேமிலி லைஃபுக்குள்ள கற்றுக் கொடுக்கும். ஓகேங்களா, அதே மாதிரி நீ நாளைக்கு வேலைக்கு போனதுக்கப்புறம் நிறைய விஷயத்துல பொறுமை இருக்கணும். உனக்கு உயர் அதிகாரி டார்ச்சர் கொடுப்பாங்க. ஓகே, உனக்கு கீழே இருக்க போன உன்னை மதிக்கமான மதிக்காமல் இருக்கலாம். ஓகே, இதெல்லாம் ப்ராபபிலிட்டி தான் சொல்கிறேன். அப்போ அதுக்கெல்லாம் நீ பொறுமையாக இருக்கணும். அந்த பொறுமையை இப்பயே இருந்து கற்றுக்கோ. இந்த பொறுமையை போன வருஷம் குரூப் டூ எழுதுனவங்க தான் நிறைய பேருக்கு இந்த பொறுமை வந்திருக்கும். ஓகே, ஏன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் எழுதுனாங்க ப்ரிலிம்ஸு, அப்புறம் மெயின்ஸ் எழுதுனாங்க அடுத்த வருஷம், இன்னும் ரிசல்ட் விடலை. ஆ பொறுமை, இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்திருக்காங்களே, அந்த பொறுமைக்கு தான் அவங்களுக்கு கிடைக்க போது பரிசு ஜனவரி ரெண்டு. ஆ ஓகே, அப்போ tnpsc படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னா பொறுமை தான். ஓகே, எனிவே நம்ம ஒரு எத்தனை ஒரு ஒன்பது பாயிண்டா NOTIFICATION வருவதற்கு முன்னாடி செய்ய வேண்டிய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, ஏன் செய்யணுங்கிறது நம்ம சொல்லியிருக்கோம். எண்பது, இந்த ஒரு பாயிண்ட் சொல்லிட்டேன், எண்பது பர்சன்டேஜ் மாணவர்கள் என்னதுதான் வெற்றியாளர்கள் வந்து இதுல படிச்சவங்க தான், நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி படிச்சவங்க தான். அதனால நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னாடி என்னென்ன வேலை செய்யணுமோ செஞ்சுக்கோ. உன்னுடைய கருத்தையும் உனக்கு என்ன விஷயம் வந்து ஹடுதா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நீ கமெண்ட்ல போடு. ஓகே, அது குறித்து நான் பேசுறேன் அடுத்த வீடியோல. Thank you.